ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. வேத ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும் என்பதனுடைய இரண்டாம் பகுதி. அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒன்றாக இணைத்து காணக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதை அடைந்தவர்கள் உண்டு. அவர்களால் இதில் ஒன்றும் சூக்ஷமமாக இருப்பதை இன்னொன்றில் சூக்ஷமமாக மாற்றி கொடுக்க முடியும் என்று நம்பக்கூடியவர்களுக்குத்தான் சொல்கிறேன். எத்தனையோ கிரமத்துடன் இயங்கி வரும் இந்த பிரபஞ்சத்தை பார்க்கும்போது இதையெல்லாம் செய்கிற பேரறிவு ஒன்று இருக்கத்தான் வேண்டும் என்று தெரிகிறது. அந்த பரமாத்மாவிடம்தான் நாம் பார்க்கிற சகல வஸ்துக்களும் நாம் கேட்கிற இத்தனை சப்தங்களும் உண்டாகி இருக்கின்றன. முதலில் சப்த பிரபஞ்சம் ஆகாசத்தில் உண்டான பின்தான் நாம் கண்களால் பார்க்கிற பிரபஞ்சம் உண்டாயிற்று. ஆகாயத்தில் இந்த சப்தங்கள் அனைத்தும் இருக்கின்றன. வெளி பிரபஞ்சத்தில் இருப்பதெல்லாம் மனிதனின் உடலிலும் இருக்கின்றன. வெளியில் இருக்கிற ஆகாயம் ஜீவனின் ஹிருதயத்திலும் இருக்கிறது. யோகிகள் சமாதி நிலையில் இந்த ஹிருதயாகாசத்தை அனுபவிக்கிறார்கள். அப்போது உள் வெளி என்ற பேதம் நீங்கி சகலமும் ஒன்றாகி விடுகின்றன. இதய ஆகாசமும் வெளி ஆகாசமும் ஒன்றாகி விடுகின்றன. இந்த நிலையில் யோகிகளுக்கு ஆகாசத்தில் உள்ள சப்தங்களை கிரகித்து லோகத்துக்கு தர முடிகிறது. லோகக்ஷேமார்த்தமான இந்த சப்த கோவைகளே வேத மந்திரங்களாகும். இவற்றை யாரும் உண்டாக்கவில்லை. ஒவ்வொரு வேத மந்திரமும் ஒரு ரிஷியின் பேரில் இருந்தாலும் உண்மையில் அந்த ரிஷி இந்த மந்திரத்தை இயற்றவில்லை. ஒரு மந்திரத்திற்கு இன்னார் ரிஷி என்கிற போது ஆகாசத்தில் அனாதியாக உள்ள அந்த ரிஷியே முதலில் கண்டுகொண்டு உலகத்திற்கு வெளியிட்டார் என்றே அர்த்தம். ரிஷி என்றா என்றால் மந்திர திரஷ்டா, மந்திரத்தை கண்டுபிடித்தவர் என்றுதான் அர்த்தம் சொல்லியிருக்கிறது. மந்திர கர்த்தா, மந்திரத்தை செய்தவர் என்றல்ல. நம் உடம்புக்குள் சுவாசம் பலவிதமாக அசைந்து கொடுத்தே நம் வாழ்க்கை நடப்பது போல் இந்த சப்த அசைவுகளாலேயே பிரபஞ்ச வாழ்க்கை நடப்பதால் பரமாத்மாவின் மூச்சே வேத மந்திரங்கள். எனவே இவையன்றி பரமாத்மா இல்லை. அதாவது பரமாத்மாவைப் போலவே இவையும் அனாதியானவை.
வேத மந்திரங்களில் விசேஷம் என்னவென்றால் அர்த்தம் இல்லாமல் வெறும் சப்த ரூபத்திலேயே இவை லோகக்ஷேமத்தை செய்கின்றன. ஆனால் இது மட்டுமல்ல, அவற்றுக்கு உயர்ந்த அர்த்தமும் இருக்கிறது. சகல வேதங்களும் பரம தாத்பரியமாக ஒரே சத்தியம்தான் இத்தனையாகவும் தோன்றியிருக்கிறது என்று சொல்கின்றன. இது தவிர அவை சப்தங்களாக இருக்கிற போதே அந்தந்த சப்தத்துக்குரிய தேவதா ரூபங்களாகவும் இருந்து அந்த தேவதையின் சாட்சாத்காரத்தையும் அனுக்கிரகத்தையும் நமக்கு ஏற்படுத்தி வைக்கின்றன. சப்தம் தானாக பலனை தரவில்லை. சகல பலனையும் தருகிற பலதாத்தா தான் ஈஸ்வரன்தான். அப்படி இருந்தும் அவனே நேராக ஒவ்வொரு பலனையும் தராமல் ராஜா பல அதிகாரிகளை வைத்துக்கொண்டு ராஜாங்கம் நடத்துவது போல் ஒவ்வொரு பலனை தரும் அதிகாரிகளாக ஒவ்வொரு தேவதையை வைத்திருக்கிறான். அந்த தேவதையின் சப்தரூபமே அதற்கான மந்திரம். சப்தரூபமான மந்திரத்தை உருவேற்றி சித்தியடைந்தால் தேவதையின் அவயவங்கள் கொண்ட ரூபத்தையும் கண்ணால் காணலாம். இப்படி உள்ள தேவதா சரீரத்துக்கு குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி அக்னியில் ஆகூதி செய்தால் அதுவே ஆகாரமும் ஆகிறது. இவ்விதம் யஜ்ஞம் செய்தால் அந்த தேவதைகள் விசேஷமாக பலனை தருகின்றன. நாம் வரியை நேரே ராஜாவுக்கா செலுத்துகிறோம், அதிகாரிகளுக்குத்தானே செலுத்துகிறோம். அது மாதிரி பரமாத்மாவின் சிப்ப சிம்பன் சிப்பந்திகளான லோகக்ஷேமமான பயன்களை தருகிற தேவதைகளுக்கு வேத அத்தியனத்தாலும் யஜ்ஞத்தாலும் வரி செலுத்துகிறோம். வேத சப்தங்கள் அவர்களுக்கு ஸ்வரூபமாகவே இருப்பதுதான் அவற்றின் பெருமை. வேத அத்தியமானது நம் நாட்டுக்கு மட்டுமின்றி லோகம் முழுவதற்கும் சுபீட்சம், சாந்தி முதலியவற்றை தரும் பிரபஞ்ச சக்திகளின் அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கிறது. காவிய திருஷ்டியில், லிட்ரரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலே வேத நா வேதம் நாகரிகம் தெரியாத பழங்குடிகளின் வார்த்தையாக இல்லை. அதில் அத்தனை ரசங்களும் இருக்கின்றன என்று பல மேல்நாட்டுக்காரர்களை கொண்டாடுகிறார்கள். இதற்கு மேலே அது பல தேவதைகளின் தரிசனத்தையும் அனுகிரகத்தையும் செய்து வைக்கிறது. அதற்கு மேலே முக்கியமாக உபனிஷதங்களில் பரம ஞானமான ஆத்ம தத்துவத்தையும் உபதேசிக்கிறது. இப்படிப்பட்ட அர்த்த கௌரவம் வேதத்திற்கு இருந்தாலும் அதைவிட குறைந்ததில்லை அதன் சப்த கௌரவம். இன்னும் சொல்லப்போனால் சப்தமே தனிப்பட்ட சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. வேத மந்திரங்கள் தான் என்றில்லை, எந்த மந்திரத்துக்குமே பொதுவான உண்மை இது.
பல மந்திரங்களில் அர்த்தத்தை விட கூட சப்தத்துக்கு முக்கியத்துவம் அதிகம். அவற்றின் அக்ஷரத்துக்கும் அவற்றை சொல்ல வேண்டிய ஸ்வரத்துக்குமே விசேஷ சக்தி உண்டு. அர்த்தத்துக்கு அந்த அளவு விசேஷமில்லை. உதாரணமாக தேள் கொட்டு மந்திரத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு அர்த்தம் என்று ஒன்றும் விசேஷமாக இருக்காது. அர்த்தத்தை சொல்லக்கூடாது என்றும் சொல்வார்கள். ஆனாலும் அந்த சப்த கோவையை ஜபித்தால் அதனால் ஆகாசத்தில் ஏற்படுகிற ஒலி அதிர்வுகளாலேயே, அதாவது அக்ஷரங்களின் சக்தியினாலேயே விஷம் இறங்கி விடுகிறது. ஒவ்வொரு விதமான சப்தத்துக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி உண்டு. ஆபிசாரம் என்று பிறருக்கு கெடுதல் செய்யக்கூட மந்திரங்கள் இருக்கின்றன. அந்த சப்தங்களுக்கு கெடுதல் செய்யும் சக்தி இருக்கிறது. இவற்றில் எல்லாமே அக்ஷர சுத்தம் ஸ்வர சுத்தத்தில்தான் சக்தி. பில்லி சூன்யம் வைக்கிறவர்கள் பல்லை தட்டு விடுவது உண்டு. ஏனென்றால் பல் போனால் சொல்லும் மாறுபடும். அவர்கள் ஜபிக்கிற மந்திரங்களில் சப்த தோஷம் உண்டாகும். அதனால் அவை பலன் தராமல் போகும். உச்சாடனம் சுத்தமாக இருந்தால்தான் அக்ஷரங்கள் பலன் தரும். சப்தங்களுக்கே இப்படி சக்தி இருப்பதை புரிந்து கொண்டோமானால் அப்புறம் எந்த மந்திரம் எந்த பாஷையில் இருக்கிறது, பாஷையை மாற்றலாமா என்ற யோசனைகள் எழும்பாது. திவச மந்திரத்தை இங்கிலீஷில் மொழிபெயர்க்கலாம், தமிழில் சொன்னால்தானே நம் அப்பாவுக்கு புரியும் என்றெல்லாம் கேட்காமல் இருப்போம். எந்த சப்தங்கள் சகல பிராணிகளுக்கும் இகபர நலன்களை தருமோ அவையே வேதங்களில் உள்ள மந்திரங்கள். இதை நம்பினால்தான் உண்டு. நம் காதுகளுக்கும் கேட்காதது ரிஷிகளுக்கும் கேட்குமா என்று கேட்கலாகாது. நமக்கு தெரியாததை காண்கின்ற திவ்ய திருஷ்டி, நமக்கு கேளாததை கேட்கும் திவ்ய ஸ்ரோத்திரம் எல்லாமே உண்டு. இப்போது நம் பார்வை நம் கண்ணில் உள்ள லென்ஸை கொண்டு நடைபெறுகிறது. இந்த சய சயின்ஸ் சென்ஸ் வேறு விதமாக இருந்தால் நாம் பார்ப்பதெல்லாம் வேறு விதமாக தெரியும். யோக சாதனையால் தான் இந்த திவ்ய சக்திகளை பெற முடியும். வேதத்தில் இருப்பவற்றை நாம் கண்ணாலும் காதாலும் யுக்தியாலும் புத்தியாலும் பரீட்சிப்பது சரியல்ல. வாஸ்தவத்தில் நம் கண்ணுக்கும் காதுக்கும் புத்திக்கும் யுக்திக்கும் எட்டாததை சொல்லவே வேதம் இருக்கிறது. நமக்கு நேரில் தெரிவதை நாமே தெரிந்து கொள்கிறோம். அதற்கு வேதம் என்று ஒன்று வேண்டியதே இல்லை. எந்த எதை ருசுவினால் நிரூபிக்க முடியாதோ, எங்கே புத்தி எட்டாதோ அப்படிப்பட்ட பரம சத்தியங்களை திவ்ய சிருஷ்டி உள்ள முனி திவ்ய திருஷ்டி உள்ள முனிவர்கள் அறிந்து வேதமாக தந்திருக்கிறார்கள். அந்நிய தேச விவகாரங்கள் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை. அங்கிருந்து வருகிற பத்திரிகைகளிலிருந்து தெரிந்து கொள்கிறோம், உடனே நம்பிவிடுகிறோம்.
லோகத்திலுள்ள கருவி எதனாலுமே தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேத மந்திரங்கள் என்ற பத்திரிகையை ரிஷிகள் தந்திருக்கிறார்கள். அவற்றை நம்பிக்கையின் மேல்தான் ஏற்க வேண்டும். கொஞ்சம் நம்பி ஏற்றுக்கொண்டால் தானே அதன் பலன் தெரிந்து போக போக அதுவே சத்தியமென்று நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம். பிரத்யட்சமாக மந்திர சக்தியால் அங்கங்கே கொஞ்சம் இப்போதும் நடந்து வருகிறது. இதில் நல்லதை விட கெட்டதுதான் இப்போது அதிகமாக இருக்கிறது. ஏவல், பில்லி சூன்யம் இது மாதிரி மாந்திரீகம் என்றாலே பயப்படுகிற மாதிரி இருக்கிறது. ஆனால் இதிலிருந்தே கூட கெட்டதை செய்ய ஒரு சில சப்த கூட்டங்களுக்கு சக்தி இருக்குமானால் நல்லதை செய்யவும் ஏன் இப்படி சில சப்த கூட்டங்களான மந்திரங்கள் இருக்கக்கூடாது என்று யோசித்து தெரிந்து கொள்ளலாம். நல்லதாகவும் அப்பப்போது எங்கேயோ கேள்விப்படுகிறோம். வருண ஜபம் செய்தார்கள், மழை பெய்தது என்று படிக்கிறோம். நம் ஊரிலேயே எப்போதாவது இந்த மாதிரி நேரில் பார்த்திருக்கிறோம். இன்னோர் இன்னோரிடத்தில் வருண ஜபம் பண்ணியும் மழை பெய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதனால் மந்திரத்தையே சக்தி இல்லாததென்று சொல்லி தள்ளிவிட முடியாது. மருந்துகளை சாப்பிட்டு உடம்பு சரியாக சரியாகிறவர்களும் இருக்கிறார்கள், குணமாகாமல் சாகிறவர்களும் இருக்கிறார்கள். அதனால் மருந்தே தப்பு என்போமா? மருந்து பலிக்காவிட்டாலும் வியாதி முற்றி இருக்க வேண்டும் என்கிறோம். அதுபோல் கர்மா ரொம்ப பலமாக இருந்தால் எந்த மந்திரமும் பலன் தராமல் போகலாம். இன்னொரு காரணமும் உண்டு. பத்தியம் தப்பினால் மருந்து பலிக்காது. அந்த மாதிரி மந்திர சக்தி சித்திப்பதற்கு கூட நியமங்களை பத்தியம் போல் வைத்திருக்கிறது. இந்த நியமங்களில் தப்பு வந்தாலும் மந்திரங்களிலிருந்து உத்தேச பலன் கிடைக்காது. யோக சாஸ்திரம் ஒரு சயின்ஸ். சயின்ஸ் பரிசோதனை செய்கிற லேபரட்டரியில் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்ற ரூலை மீறினால் நிஷ்பலனாகும் அல்லது விபரீதமாகும். மின்சாரத்தில் வேலை செய்யும் போது மரத்தில் நிற்க மாட்டேன், ரப்பர் உரையும் போட்டுக்கொள்ள மாட்டேன் என்றால் என்ன ஆவது? அப்படித்தான் யோக சாஸ்திரம் ஒரு சயின்ஸ் என்றால் அதன் விதிகளின்படி கேட்டுதான் ஆக வேண்டும். வருண ஜபம் பலிக்காத பல இடங்களில் நான் விசாரித்ததில் அலவண நியமம், அதாவது ஜபம் செய்கிறவர்கள் உப்பே சேர்த்து கொள்ளக்கூடாது என்கிற விதி சரியாக அனுஷ்டிக்கப்படவில்லை என்று தெரிந்து கொண்டிருக்கிறேன். மந்திர மகிமையில் பட்ட மரம் கூட துளிர்க்கும் என்பதை திருவானைக்காவில் பிரத்யட்சமாக பார்த்தவர்கள் நம்புகிறார்கள். ஜம்பு என்கிற வெண்ணாவல் மரம்தான் அங்கே ஸ்தல விருட்சம். அதனாலேயே அந்த ஊருக்கு ஜம்புகேஸ்வரம் என்ற பெயர் இருக்கிறது. அங்கே இருந்த ஸ்தல விருட்சம் பட்டு போய் ஒரே ஒரு பட்டைதான் ஏதோ கொஞ்சம் உயிரை வைத்து கொண்டிருக்கிற ஒரு சமயத்தில் கானாடு காத்தான் செட்டியார்கள் திருப்பணி செய்தார்கள். அப்போது இந்த பட்டமரத்துக்கு ஏகாதச ருத்ராபிஷேகம் பண்ணினார்கள். மந்திர சக்தியால் அப்பொழுதே அது தளிர்த்தது. ஒவ்வொரு சப்தத்தால் ஒவ்வொரு விளைவு வெளி உலகில் உண்டாகிறது. ஆராய்ச்சியாளர்கள் சில விதமான சப்தங்களை ஸ்வரஸ்தானங்களில் அமைத்து ஓர் ஏரிக்கு பக்கத்தில் திரும்ப திரும்ப வாசித்த போது அதிலிருந்து உண்டான அதிர்வுகளால் ஜலத்தின் மேலே ஒளியானது தூள் தூளாக பிரகாசித்து கொண்டு அப்புறம் அந்த ஒளித்தூள்கள் எல்லாம் ஒழுங்கான வடிவத்தில் அமைந்தன. ஒவ்வொரு விதமான ஸ்வர வரிசைக்கும் இப்படி ஒரு ஒளி உருவம் உண்டாயிற்று. இந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபிலிருந்து ப்ரூஃபிலிருந்து வேத மந்திர சப்தங்களால் தேவதா ரூபங்களின் தரிசனம் கிடைக்க முடியும் என்பதை நம்ப முடிகிறது. இத்துடன் வேத ரட்சணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும் என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதி நிறைவு பெறுகிறது. மூன்றாவது பகுதியில் நாளை சந்திப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.